வணக்கம் மக்களே. 5 கிலோ எடையை 3 நாட்களில் குறைக்கும் அற்புத டீயை பற்றி எந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உடல் பருமன் என்பது தற்போது ஏராளமான மக்கள் அவஸ்தைப்படும் ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த உடல் பருமனை குறைக்க பலரும் பலவிதமான டயட்டுகள் மற்றும் ஜிம்களில் பல கடுமையான உடற்பயிற்சிகளை செஞ்சு வராங்கன்னே சொல்லலாம். இன்னும் சில பேர் உடல் பருமனை குறைக்க கடுமையாக போராடாமல் எளிய வழிகளின் மூலம் உடல் எடையை குறைக்க விரும்புகின்றனர். உங்களுக்கும் எளிய வழியில் உடல் பருமனை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த டீயை தயாரித்து தினமும் குடித்து வாருங்கள். பார்சி என்பது கொத்தமல்லியை போன்றே காணப்படும் ஒரு மூலிகை. இது உடலோட உள்ளுறுப்புகளை சுத்தம் செய்யும்னே சொல்லுவாங்க. மேலும் இது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கவும் உதவும். பார்சியில் நீர்ப்பெருக்கி பண்பு அதிகமாக இருக்கிறதுனால இது உடலில் உள்ள நச்சுக்கள்லாம் சிறுநீர் வழியே வெளியேற்றிடும். சரி, இப்போ இந்த பார்சியை கொண்டு உடல் எடையை எப்படி டீ தயாரித்து குடிக்கலான்னு பார்க்கலாம். பார்சி எங்கே கிடைக்கும் என்று பலருமே கேட்குறீங்க. இது அனைத்து சூப்பர் மார்க்கெட் கடைகளிலும் கிடைக்கும். இந்த டீயை செய்ய தேவையான பொருட்கள்: பார்சி 5, தண்ணி 1 லிட்டர். தயாரிக்கும் முறை: முதல்ல நீரை ஒரு பாத்திரத்தில் விட்டு கொதிக்க விட வேண்டும். பின் அதில் பார்சியை சேர்த்து இறக்கி 20 நிமிடம் ஊற வைத்து பின் வடிகட்டி குடிக்க வேண்டும். தினமும் இந்த நீரை நாள் முழுவதும் 1 லிட்டர் குடிக்கணும். உடல் எடை வேகமாக குறைய வேண்டும் என்பதற்காக ஒரு நாளைக்கு 1 லிட்டருக்கு மேலே குடிக்க வேண்டாம். இந்த பார்சி ஆன்டி ஆக்சிடென்ட் போல செயல்பட்டு ப்ரீ ராடிக்கல்ஸை எதிர்த்து போராடும் மற்றும் இது புற்றுநோய் போன்ற தீவிர நோய்களோட அபாயத்தை குறைக்கும்னே சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரி பயனுள்ள வீடியோஸ்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.